எனக்கான காற்று, நீயும் நானும் நாமும், ஒற்றை மழைத்துளி போன்ற கவிதை நூல்களை எழுதியவர் பேராசிரியர் ராஜலட்சுமி அவர்கள் புதுச்சேரி பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் பணியாற்றி வருகிறார். மிக முக்கியமான தலைப்பில் இன்றைக்கு அவர் உரை நிகழ்த்த உள்ளார். ராஜம் கிருஷ்ணன் கள ஆய்வின் முன்னோடி என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த அம்மையார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் நூற்றாண்டு நிகழ்வை ஹர் ஸ்டோரிஸும் எத்திராஜ் மகளிர் கல்லூரியும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். உண்மையிலேயே பசியோடு நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று எண்ணுகின்றேன். இருந்தாலும் இது மிக முக்கியமான தலைப்பு என்றும் எனக்கு முன்பு பேசிய வர்ணனையாளர் குறிப்பிட்டார். அந்த வகையில் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனுடைய முக்கியமான இடம், எழுத்தாளராக அவர் வகிக்கக்கூடிய இடம், அவருடைய களப்பணியை கொண்டே நாம் உறுதி செய்ய வேண்டியுள்ளது. தமிழ் இலக்கிய வரலாறுங்கிறது ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகால மிக நீண்ட வரலாறு கொண்டது. இந்த வரலாற்றில் பெண் எழுத்திற்கான இடம் என்ன என்ற கேள்வியினூடாக என்னுடைய இந்த தலைப்பில் நான் உங்களோடு உரையாடலாம் என்று எண்ணுகின்றேன். குறிப்பாக சங்ககாலம் தொட்டு தொடர்ச்சியாக நவீன இலக்கியம் வரையில் பெண்களினுடைய பங்களிப்பை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இருப்பினும் கூட பெண் எழுத்து இங்கு எவ்வாறு பார்க்கப்படுகின்றது, பெண் எழுத்திற்கான இடம் என்ன, இலக்கிய வரலாறுகள் பெண் எழுத்தை எவ்வாறு முன்னிறுத்துகின்றன என்ற கேள்வியையும் நாம் எழுப்ப வேண்டியுள்ளது. எது எப்படி இருப்பினும் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் இந்த பெண் படைப்பாளிகளில் முதன்மையானவராக, முன்னோடியானவராக திகழ்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தன்னுடைய எழுத்து பயணத்தை தொடங்கிய அவர் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை தன்னுடைய எழுத்துக்கு தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்திருக்கின்றார். எனக்கு முன்பு உரையாற்றிய பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் உங்களோடு நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக களப்பணி என்பது மிக கடினமான ஒன்று. ஒரு படைப்பை உருவாக்குவதற்கு முன்பு அவர் எந்த படைப்பை உருவாக்கப் போகிறோமோ, யார் குறித்து எழுதப் போகிறோமோ அவர்கள் குறித்து அறிந்து கொண்டு அதற்கு பிறகே தன்னுடைய படைப்பை அவர் உருவாக்கியிருக்கின்றார். அந்த வகையில் ஒரு சமூக இயக்கம் செய்ய வேண்டிய பணியை தனிநபராக எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள், குறிப்பாக எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பதுகள் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க விவசாயம் சார்ந்த மக்களினுடைய வாழ்வியலை பேசினாங்க. அதே நேரத்தில் தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய உப்பள தொழிலாளர்கள் அவர்களினுடைய எழுத்துக்கள், அவர்களுடைய வாழ்வியலை மையமாக கொண்டு அவர் எழுதிய கரிப்பு மணிகள் மிக முக்கியமான ஒரு படைப்பு. இந்த கரிப்பு மணிகள் அந்த நாவலை படிக்கும்போது நமக்கு தெரியும், உப்பளங்களில் உப்பு கொட்டி வச்சுருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குவிச்சு வச்சுருப்பாங்க. அந்த காலை நேரங்களில் அவங்க அந்த பணிக்கு செல்லும் பொழுது சூரியனுடைய அந்த ஒளி பட்டு அந்த உப்பு வந்து மின்னும். அந்த உப்பு மின்னும் பொழுது அதை பார்க்கும்போது நம்முடைய கண்களை அது பாதிக்கும். அங்கு பணியாற்றக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று அவர்களை எந்த அளவிற்கு அந்த சூழல் பாதித்தது, உடல் ரீதியாக அவர்கள் எந்த மாதிரியான சிக்கல்களை எதிர்கொண்டார்கள், அதே நேரத்தில் அவர்களுடைய உழைப்புக்கேற்ற கூலி இல்லாத நிலையில் அவர்களுடைய உழைப்பு சுரண்டல் என்னவாக இருந்தது என்பதையும் தன்னுடைய படைப்பில் மிக நுட்பமாக பதிவு செய்திருக்காங்க. இவங்களுடைய இந்த களப்பணியை நான் உங்களோட பேசினேன். இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இவர்களுடைய சமகாலத்தில் எழுதிய படைப்பாளிகள் மக்களை மகிழ்விப்பதற்கான ஒரு எழுத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் வெகுஜன எழுத்தாக அது இருந்துட்டு இருக்கும்போது அதிலிருந்து முற்றிலும் மாறி, அதிலிருந்து முற்றிலும் தன்னை விலக்கி இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு எழுத்தை இவரால் மட்டுமே வழங்க முடிந்தது. எழுத்தை ஒரு என்ன வாசகர்களை மகிழ்விப்பதற்கான ஒன்றாக கருதாமல் ஒரு ஆயுதமாக கை கொண்டவர் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். அவருடைய அலைவாய் கரையில் நாவலும் அதே போன்று மீனவர்களுடைய வாழ்க்கையை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. எனக்கு முன்பு பேசிய தோழர் ஜீவசுந்தரி அவர்கள் அது குறித்து விரிவாக பேசியிருந்தாங்க. துவின்னு சொல்லுவாங்க, ஒரு மிக நீண்ட மீன், பெரிய மீன் கிடைக்கும் போது திமிங்கலம் மாதிரி அதோடைய வாலை வந்து துவின்னு சொல்கிறாங்க. அந்த வாலை வந்து அவங்க அந்த கிருஷ்ண கிறிஸ்தவ மிஷினரிக்கு கொடுத்துடணும், இலவசமாக அவங்க கொடுத்துருவாங்க. அப்படி வந்து அவங்க கொடு கொடுத்ததன் மூலமாக அவர்கள் எவ்வளவு இழந்தார்கள் என்பதை உணர வைத்தவர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். இது ஒரு மிக முக்கியமான படைப்பு. இப்போ இதே போன்று அவருடைய எழுத்துக்களில் நம்ம பார்க்கும்போது அவங்க இந்த களப்பணி எவ்வளோ முக்கியம் ஒரு படைப்பாளிக்குங்கிறத அவங்களுடைய மொழியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நாவல் என்பது நான்கு சுவர்களுக்குள் அமர்ந்து வெறும் கற்பனையில் புனையப்படும் எழுத்து கோவைதான் என்பதில் எனக்கு முழுமையான உடன்பாடு கிடையாது. நாவல் புனைகதைதான். ஆனால் மனித வாழ்க்கையின் பல்வேறு பிரச்சனைகளிலும் நிலைகளிலும் பிரத்யட்சங்கள் எனப்படும் உண்மை வடிவங்களை தரிசித்த பின்னர் அந்த அனுபவங்கள் எனது இதய வீணையில் மீட்டிவிட்ட கரங்களை கொண்டு நான் இசைக்க புகும் புதிய புதிய அனுபவங்களை நாடி நான் புதிய களங்களுக்கு செல்கிறேன் என்று அவரே தன்னுடைய முன்னுரையில் எழுதுகின்றார். இதே போன்று அவர் கூறிய உள்ளது போன்றே அவர் புனைவுகளை உருவாக்குவதற்கு அவர் மேற்கொண்ட அந்த பயணங்களும் அவர் பெற்ற அனுபவங்களும் அசாதாரணமானவை.
நான் ரொம்ப தேடி தேடி, ஏன்னா ஏன்னா அவங்கள தொண்ணூத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் அவங்கள நேரில் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது படிக்கும் பொழுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு படைப்பாளி. நீங்கள் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த புகைப்படம் இருக்குல்ல, இப்படி தான் நான் அவங்கள பார்த்தேன் நேரில். நேரில் இரு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை இந்த புகை புகைப்படம் வந்து எனக்கு ஏற்படுத்தியது. அப்போ இந்த மாதிரி அவங்க பார்த்திங்கன்னா அதே மாதிரி அவங்கள நேரில் சந்திக்கிற ஒரு பெரிய வாய்ப்பும் நான் கல்லூரியில் பணியில் சேர்ந்த போது கிடைத்தது. அப்படி அவங்கள நேரில் சந்திக்கும் போது மிக எளிய ஒரு பெண்ணாகவே நம்மோடு அவர் உரையாடலை நிகழ்த்தினார். ஒரு பெரிய எழுத்தாளர்னா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பமெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. எல்லாரிடமும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர். ஆனால் அதே நேரத்தில் மிக துணிச்சலானவர். எந்த இடத்தில் தவறு நிகழ்ந்தாலும் அதை உடனே தட்டி கேட்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு படைப்பாளி அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இவருடைய இந்த படைப்புகளில் பெண் எழுத்துக்கள், குறிப்பாக பெண் பற்றிய எழுத்துக்கள் மிக மிக முக்கியமானவை. அதில் பார்த்திங்கன்னா இந்த கூட்டுக்குஞ்சிகள் அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருந்தாங்க. அதில் நீங்கள் இந்த கூட்டுக்குஞ்சிகள் நாவலில் முழுக்க முழுக்க குழந்தை தொழிலாளிகளுடைய வாழ்க்கையை மையமாக கொண்டு தீப்பெட்டி தொழிற்சாலையில், குறிப்பாக சிவகாசி பகுதியில் அந்த குழந்தைகள் படக்கூடிய பாடுகளை ரொம்ப ரத்தமும் சதையுமாக எழுதப்பட்ட ஒரு நாவல். எவ்வளவு கொடுமைகளை அந்த குழந்தைகள் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நுட்பமாக அந்த படைப்பில் வந்து அவங்க பதிவு செய்திருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பெண்கள் பற்றி, குறிப்பாக பாதையில் பதிந்த அடிகள் அப்படிங்கிற அவங்களுடைய மிக முக்கியமான படைப்பை பற்றி நாம் பேசியே தீர வேண்டும். கீழி தஞ்சை பகுதியில் வாழ்ந்த மணலூர் மணியம்மையார் பற்றிய வாழ்க்கையை இவர் பதிவு செய்கிறார். அவர் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வாக்கில் நான் விவசாயிகள் பற்றி ஒரு பணி களப்பணி செய்வதற்காக அங்கு சென்றேன். ஆனால் அவ்வாறு சென்ற பொழுது அங்கு எனக்கு மணியம்மையார் பற்றிய சில குறிப்புகள் கிடைத்தது. குறிப்பாக மணியம்மையாருக்கு கடைசியாக வண்டி ஓட்டிய ஒருவர் ராமசாமின்னு சொல்லி அவர் சில தகவல்களை கொடுக்குறார். ஆனால் அவர் பேசினது, ஏன்னா அவர் வயது முதிர்ந்திருக்காரு, அவர் பேசின செய்திகள் இவங்களுக்கு புரியல, சரியாக புரியல. ஆனால் இந்த பெயர் மட்டும் தெரியுது, மணியம்மையார் அப்படிங்கிற பெயர் தெரியுது. அப்போ அவங்க யார் அப்படிங்கிறத தேடி அவங்க அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாங்க. அப்படி அவங்க ஒவ்வொரு இடமாக அலைந்து அந்த தஞ்சை பகுதியில் அவங்களோடு தொடர்புடையவர்களோடு பேசி ம மணியம்மையார் பற்றிய ஏராளமான தகவல்களை பெற்று அவரால் எழுதப்பட்ட அந்த புனைவு பாதையில் பதிந்த அடிகள். எனக்கு முன்பு நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள் பேசும்போது கூட இந்த நூலை குறிப்பிட்டார். உண்மையிலேயே நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு நூல். இன்றைக்கி நமக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைத்திருக்கின்றது, கல்வி, பொருளாதாரம். இன்றைக்கு பெண்கள் வந்து வேறொரு தளத்தில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் அவங்க இறக்குறாங்க, மணலூர் மணியம்மையார் ஐம்பத்தி மூணில் இறக்குறாங்க. ஆனால் அவங்க எப்போ பிறந்தாங்கங்கிற குறிப்பு நமக்கு கிடைக்கல. அப்போ இன் இன்றிலிருந்து பார்த்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பெண் இப்படி வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு புரட்சிகர வாழ்க்கையை வாழ்ந்தார்.
ரொம்ப இளம் வயதில், பத்து வயதில் இருபத்தி ஒரு வயதுள்ள ஒரு நபருக்கு திருமணம் ஆகுது இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஒரு திருமண வாழ்க்கை. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம், அவங்க கணவர் வந்து அவங்களுக்கு ஆங்கிலம் கற்பிக்கிறார், ஒரு ஆள் வச்சு, ஒரு ஆசிரியர் வச்சு கற்பிக்கிறார். இப்படி வந்து வெளியில் வராங்க அவங்க. இந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு கணவன் இறந்து போயிடுறார். இறந்து போய் வெளியில் வந்து அவங்க இந்த சமூகத்தை எப்படி எதிர்கொள்கிறாங்க, அப்படி அவங்க எதிர்கொண்ட இந்த சமூக சிக்கல்கள் என்ன, குறிப்பாக பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், குறிப்பாக விதவையான பிறகு வெளியில் வர முடியாத ஒரு காலச்சூழலில் அவங்க அதையெல்லாம் உடைத்து வெளியில் வந்து தன்னுடைய அந்த நிலங்களை அவங்களே வந்து மேற்பார்வை பார்க்குறாங்க. அப்போ அதில் ஏற்படக்கூடிய சிக்கல், தன்னுடைய நிலத்தில் பணியாற்றக்கூடிய கூலிகளுக்கு அவங்க கூலி உயர்வை தருவது, அங்கே இருக்கக்கூடிய பண்ணையார்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை எதிரியாக பார்ப்பது, இல்லை எப்படியாவது மணியம்மையாரை தொடர்ச்சியாக அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய பண்ணையார்கள். இல்லை உங்களுக்கு மாணவிகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவையில் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, அவங்க தன்னுடைய தோற்றத்தில் குறிப்பாக ஒரு பெண் உடுத்தக்கூடிய உடை கூட அவங்க உடுத்தலை. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து வசதியாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று இந்த பாலின வேறுபாடு இல்லாமல் தன்னை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வேட்டி சட்டை துண்டு போட்டுட்டு தான் அவங்க வெளியில் வந்திருக்காங்க. நான் சொல்கிறது நேற்றோ முந்தா நாள் நடந்த சம்பவம் இல்லை, ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மணியம்மையார் தன்னுடைய தோற்றத்தை இன்றைக்கி நம்ம போடுறோம், ஒரு ஆண் போடுற உடையை வந்து இன்றைக்கி பெண்களும் போடுறோம். ஆனால் ஏன் போடுறோங்கிற அந்த இல்லையா அதுக்கான வரலாற்று புரிதல் நமக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வெறும் உடை மட்டும் இல்லை, சிந்தனை ரீதியாக அவங்க எந்த அளவுக்கு தன்னை வளர்த்து கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த உடையும் ஒரு சாட்சியாக இருந்ததுன்னு பார்க்குறோம். அவங்களுடைய புகைப்படங்கள் கூட கிடச்சிருக்கு கிடச்சிருக்கு அவங்களுக்கு. ராஜம் கிருஷ்ணன் பார்த்துருக்காங்க அந்த புகைப்படங்கள் பற்றிலாம். அந்த புகைப்படத்தை அங்கே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறையினர் இருப்பாங்களே அவங்கள்ட்ட காமிக்கும் போது அவங்க அவ்வளோ வந்து நெகிழ்வாக அந்த புகைப்படத்தை பார்த்து கண்ணீர் சிந்தினார்கள்ங்கிறாங்க. ஏன்னா அந்த பெண் அங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் முழுமையும் சென்று அவங்க நிறைய மாற்றங்களை உருவாக்கியிருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையை பொருளாதார ரீதியாக மேம்படுத்தியிருக்காங்க. அதனால் தங்கள் வீட்டில் ஒரு நபராக மணியம்மையாரை அவர்கள் வந்து கொண்டாடுறாங்க. அப்போ ஒரு ஒரு பெண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், இந்த சமூகத்திற்கு அது எப்படி பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய சான்று. எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் இந்த படைப்பை, இந்த புனைவை உருவாக்கவில்லை என்றால் நிச்சயமாக நமக்கு இப்படி ஒரு நபர் இங்கு வாழ்ந்தார், இந்த மண்ணில் வாழ்ந்தார்ங்கிறதுக்கு எந்த சான்றுமே இல்லாமல் போயிருக்கும். அப்போ ஒரு புனைவுங்கிறது எவ்வளோ முக்கியமானது, எழுதணும். அதுக்கு தான் பெண்கள் எழுத வேண்டியது இருக்குது. நீங்கள்லாம் வந்து படைப்பாளிகளாக உருவாக வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, நம்ம பேசாத பக்கங்கள் நிறையவே காத்துட்ருக்கு. அப்போ அந்த வகையில் இந்த மணலூர் மணியம்மையாரினுடைய வரலாறுங்கிறது மிக முக்கியமான ஒரு படைப்பு. இப்போ இதே மாதிரி இவருடைய களப்பணி வாயிலாக இவர் மேற்கொண்ட குறிஞ்சி தேனா இருக்கலாம், இல்லை தொடர்ச்சியாக இவர் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தன்னுடைய களப்பணியை கொண்டு சென்றார். அதில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புனைவு வந்து பார்த்திங்கன்னா முள்ளும் மலர்ந்தது அப்படிங்கிற ஒரு படைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வடநாட்டில் இல்லையா, பீகாரில் குறிப்பாக அங்கே இருக்க ஒரு கொள்ளை கூட்ட தலைவன் பற்றி அவங்களுக்கு எழுதணும் அப்படின்னு தோணியிருக்கு. ஏன், எதனால் இப்படி உருவாகிறாங்க இவங்க, ஒரு சமூகத்திற்கு எதிரானவர்களாக இவர்கள் உருவாவதற்கு என்ன காரணங்கள் இருக்க முடியும் அப்படிங்கிறத கண்டறியணும் அப்படிங்கிறதுனால அவங்க இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸி அப்படிங்கிற அவரை பார்க்கறதுக்காக அவங்க போகிறாங்க. போயிட்டு அங்கே என்ன மாதிரியான அனுபவங்கள் கிடைச்சது? இல்லை, ஒரு சிறப்பு என்னென்னா, ராஜம் கிருஷ்ணன் அவர்கள், அவருடைய கணவர் கிருஷ்ணன், அவர் எவ்வளவு ஒத்துழைப்பாக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய சான்று. ஏன்னா அவர் அரசு பணியில் இருக்கார், இவங்களோட போயிட முடியாது. ஏன்னா ஒரு கொள்ளையனை பார்க்க ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடியவர் போக முடியாது, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அப்போ தன்னுடைய பணியை அவர் வந்து என்ன பண்ணுறாரு, விட்டுட்டு இல்லையா, அதை ரிசைன் பண்ணிட்டு அந்த பணியை விடுத்து தான் அவர் அவங்களோட போகிறார். அப்படி போய் அந்த கொள்ளை கூட்ட தலைவனை பார்த்து அவங்களோட பேசி அவங்கள பற்றியான குறிப்புகளை எடுத்து எழுதப்பட்ட படைப்பு தான் முள்ளும் மலர்ந்தது. அது இன்று கூட நாம் நினைத்து பார்க்க முடியாத, எண்ணி பார்க்க இயலாத பல விஷயங்களை வந்து அவங்க வந்து சாத்தியமாக்குனாங்க அவங்களுடைய காலத்தில் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய சான்று. அதில் குறிப்பாக நீலகிரி மலையில் வாழக்கூடிய இந்த படகர் இன மக்களினுடைய வாழ்வியலை பற்றி அவங்க எழுதுகிறாங்க. பொதுவாக இப்போ இந்த சமீபமாக நவீன இலக்கியம் இணை இனவரைவியல் நாவல்கள் சார்ந்து தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. நீங்கள் இன வரைவியல் சார்ந்து, இன வரைவியல்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட மக்களோடு சேர்ந்து கொஞ்ச நாள் வாழ்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு அந்த வாழ்க்கையை பதிவு செய்வது, அவங்களோட பண்பாடு என்ன, அவங்களுடைய வாழ்வியல் என்னங்கிறத, இதை இன வரைவியல்னு சொல்கிறோம். இப்போ இந்த இன வரைவியல் சார்ந்த படைப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்பவர் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன். அவருடைய ஒவ்வொரு படைப்புமே ஒரு சமூக ஆய்வாக அமைந்தது, ஒரு இன வரைவியல் பின்புலத்தோடு கூடியதாக இருந்தது. அந்த மொழி நடையும் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு முன்பு பேசியவர்களும் அதை பற்றி விரிவாக பேசியிருந்தாங்க. அந்த மண்ணில் அந்த மக்கள் பேசக்கூடிய மொழியை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வேறு அவங்களுடைய இயல்பான மொழியை அவங்க அதுக்குள்ளே கொண்டு வரவே இல்லை. அந்த படைப்புக்குரிய மொழி என்னவோ அதை கொஞ்சமும் வந்து சமரசம் செய்யாமல் அந்த மொழியிலேயே அவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது இவங்களுக்குரிய ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த வகையில் குறிப்பாக இந்த அலைவாய் கரையில் நான் படைப்பை பற்றி நான் அவங்களோட பேசினேன். அந்த படைப்பை பற்றி அவங்க எழுதும்போது அவங்களுடைய முன்னுரையில் சொல்கிறாங்க, இம்மக்களுடைய பேச்சு வழக்கை ஆராய்ந்து அறிவது மிகவும் உளம் கவர்ந்த அனுபவமாக அமைந்தது. இந்த மக்கள் பேசக்கூடிய அந்த பேச்சு மொழிங்கிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சது. பார்த்திங்கன்னா அந்த மீனவ மக்களுடைய பேச்சு மொழியை அவங்க சொல்கிறாங்க. தனித்தமிழ் சொற்கள், போர்ச்சுகீசிய சொற்கள், சிங்களம், மலையாளம் ஆகிய மொழிகளிலிருந்து வந்த சொற்கள் கலந்ததோர் தனி வழக்கை அவர்களின் மொழி அமைத்துள்ளது. அந்த மொழிக்குள்ள சிங்கள சொற்கள் இருக்காம், போர்ச்சுகீசியம் இருக்காம், இல்லையா? இப்போ பல்வேறு மொழிகளோட சொற்கள் அதில் கலந்துருக்கு. ஏன்னா பல்வேறு மக்களோடு அவங்களுக்கு தொடர்ந்து இல்லையா வணிகம் செஞ்சுருப்பாங்க, அவங்களோட தொடர்புலேயே இருக்காங்க. அப்போ அதனால் அந்த மொழிக்குள்ளே இப்படி ஒரு கலப்பு இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஆய்வாளர், அவங்க மொழியியல் ஆய்வாளர் கிடையாது, அவங்க ஒரு நாவல் ஆசிரியர். ஆனாலும் கூட என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அந்த பரந்த அறிவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. எங்கே போனாலும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தேடலோடவே அவங்க போயிட்டே இருக்காங்க. அந்த வகையில் அவங்க அந்த மொழியையும் கண்டறிகிறாங்க. பல்வேறு சொற்கள் அந்த மொழியில் இருக்குது. அது ரொம்ப எனக்கு சுவாரஸ்யமாக இருந்தது அப்படிங்கிறத பேசுகிறாங்க. அதனால் பார்க்கும்போது தொடர்ச்சியாக அவங்களுடைய படைப்புகளில் எல்லா படைப்புகள்லையும் அவங்களுடைய களப்பணியை நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நான் முன்பு பேசின மாதிரி அவங்களுடைய படைப்புகளில் பெண் சார்ந்து அவங்க எழுதும்போது அது வந்து ஒரு தனித்த இடத்தை பெறக்கூடியதாக இருக்குது. ஏன்னா பெண்களை பற்றி அவங்க எழுதும்போது ரொம்பவே வந்து கரிசனத்தோடு எழுதுவாங்க. என்ன காரணம்னு பார்க்கும்போது இங்கே பாலின சமத்துவம் அப்படிங்கிறது இல்லாத ஒரு சமூக அமைப்பில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே தொடர்ந்து பெண் போராடிக்கிட்டே இருக்கா. எல்லா நிலைகளிலும் பெண் வந்து போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்துகிட்டே இருக்குது. அப்போ அதை வந்து அவங்க எங்கெல்லாம் முடியுமோ, எந்த இடத்துலலாம் சொல்ல முடியுமோ, எந்த பாத்திரம் வழியாகவெல்லாம் பேச முடியுமோ அப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். எந்த வகையிலும் அவங்க சமரசம் பண்ணிக்க தயாராகவே இல்லை. பெண்ணுக்கு எந்த இடத்தில் எந்த சூழலில் எந்த சிக்கல் ஏற்பட்டாலும் அது குறித்து தொடர்ந்து அவங்க இல்லை தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து விளம்பரங்களாக இருக்கலாம், இல்லை தொலைக்காட்சி தொடர்களாக இருக்கலாம், இல்லை வந்து மற்ற விஷயங்கள் ஒரு செய்தித்தாளில் வந்த செய்தியாக இருக்கலாம், இல்லை தொடர்களில் இல்லையா வரக்கூடிய கதைகள் தொடர்களில் வரக்கூடிய செய்தியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் கேள்வி கேட்க தயங்காத ஒரு ஒரு ஆளுமையாக அவர் வந்து திகழ்ந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ எந்நேரமும் அவர்களுடைய சிந்தனையில் இந்த சமூகம் பற்றிய எண்ணமே இருந்திருக்கு. இந்த சமூகத்தை மாற்றி அமைக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய இந்த கருத்தாக்கங்கள் ஏற்றத்தாழ்வுகளை களைய வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடவே அவங்க செயல்பட்டிருக்காங்க. அதனால் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கும், எளிய மனிதர்களுக்கான மனுஷியாக அவங்க வாழ்ந்திருக்காங்க, ஒரு சாதாரண மக்கள். ஏன்னா அவங்களுடைய படைப்புகளில் அவங்களுடைய களப்பணி மூலமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க புனைவுகள் எல்லாவற்றிலும் யாரை பற்றி அவங்க பேசினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வலியோடு வேதனையோடு இல்லையா ஒடுக்குமுறைக்கு உட்பட்டு இருக்காங்களோ அவங்கள பற்றி தான் அவங்க பேசினாங்க இல்லையா. ரொம்ப வசதியாக நல்லா இருக்கிற இல்லையா ஒரு சொகுசான வாழ்க்கை பற்றிய பதிவுகளை அவங்க செய்யவே இல்லை அவங்களுடைய படைப்புகளில். எனக்கு முன்பு பேசியவர்கள் சொன்னது போல் அவங்களுக்கு முறையான கல்வி இல்லை. நம்ம படிச்சிருக்கோம், நம்ம க பள்ளி முடித்தோம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும், அப்புறம் கல்லூரிக்கு வந்திருக்கீங்க, இப்படியான கல்வியை அவங்க படிக்கல. அவங்க ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தான் பள்ளிக்கு சென்று படிச்சிருக்காங்க. அவங்களுடைய கட்டுரைகளில் அது குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு முறையான கல்வி இல்லை.
கொஞ்சம் பிள்ளைங்க வளர்ந்த உடனேவே நிறுத்திடுவாங்க. அது அவங்களுடைய காலகட்டம். ஏன்னா அவங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இல்லையா? அப்போ அன்னைக்கு அந் அந்த காலச்சூழல் ஒரு நாற்பதுகளில் முப்பதுகளில் இருந்த சூழல் ரொம்ப நெருக்கடியானது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது, அவங்க பெற்ற கல்விங்கிறதெல்லாம் அவங்க தனிப்பட்ட முறையில் தன்னை வளர்த்து கொண்டாங்க, அவங்களா படித்தது. ஏன்னா ஒரு சைடு அவங்க அப்பா வந்து தந்தை ஆசிரியர், அதனால் வீட்டுக்கு ஆங்கில ஆசிரியரையும் பாட்டுவாதியாரையும் வர வச்சு சொல்லி கொடுத்துருக்கார். அது அந்த மாதிரி சில செய்திகள் அவங்க பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு அவங்களா வாசிக்கிறாங்க. பொதுவாக திருமணமான பிறகு எல்லாருமே இல்லையா, அது அந்த வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக கழிக்கணும் இல்லையா, பொழுதுபோக்கணும். இப்போ இன் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற தலைமுறை அதை ஒரு பொழுதுபோக்காக பார்க்குறாங்களே, அப்படி இல்லாமல் எங்கெல்லாம் அவங்க கணவரோடு போனாங்களோ இல்லையா, அவருக்கு எந்த ஊர்லெல்லாம் மாற்றலாகியதோ, எங்கெல்லாம் போய் அவர் பணிக்கு போனாரோ அவரோடு சென்று அவங்க சாப்பிட்டுட்டு வீட்டில் உட்காந்து பொழுதுபோக்கிட்டு இருந்திருக்கலாம், ஓய்வு எடுத்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் அவங்கள கேள்வி கேட்டிருக்க போகிறதில்ல. ஆனால் அவங்க அப்படி ஓய்வு எடுக்கல இல்லையா. இந்த சமூகத்தை பற்றிய சிந்தனை அவங்கள உந்தி தள்ளுது. இங்கே எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அப்போ அங்கே வாழக்கூடிய மக்களை போய் பார்க்குறது, அவங்களோட உரையாடல் நிகழ்த்துவது, அவங்கள பற்றி தெரிந்து கொள்வது, அது பற்றி பதிவு செய்வது என்பதை தன்னுடைய தார்மீக கடமையாக அவங்க செஞ்சாங்க. அப்போ நம்ம ஒவ்வொருவருக்குமே கடமை இருக்குது இல்லையா. நம்ம சாப்பிட்டோம், நம்ம தூங்கினோம், நம்ம வந்து பொழுதுபோக்க நேரத்தை போக்கிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி இந்த சமூகத்திற்கு நம்ம என்ன செய்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. அதிலிருந்து தான் இவங்களுடைய மொத்த படைப்பையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு பெண்ணாக கிட்டத்தட்ட அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுகளில் தொடங்கினாலும் ரெண்டாயிரத்தி பதினாலு அவங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் எழுதியிருக்காங்க. அப்போ அந்த இறுதி காலம் வரைக்குமே அவங்களுடைய எல்லா படைப்புகளிலும் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட நாவல்கள், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் இல்லையா, நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள், எதை எடுத்துக்கிட்டாலும் சரி அதுக்குள்ளே ஒரு சமூக பிரச்சனையை அவங்க விவாதிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அது அதுவும் எப்படி பேசுகிறாங்கன்னா ரொம்ப ஆழமாக பேசுகிறாங்க. சும்மா மேலோட்டமாக அந்த செய்தியை சொல்லிட்டு போயிடல அவங்க. அது ஏன், எதனால், நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் அது ஆய்வுபூர்வமாக, ஒரு கட்டுரை எழுதினாலும் அவங்க ஆய்வுபூர்வமாக தான் எழுதியிருக்காங்க, ஒரு புனைவு எழுதினாலும் அதை ஆய்வுபூர்வமாக தான் பதிவு செஞ்சுருக்காங்க. அப்போ தொடர்ச்சியான தேடல் இருக்கு இல்லைங்களா, அவங்களோட தேடல் கடைசி வரைக்கும் அவங்கள ஓட வச்சுக்கிட்டே இருந்திருக்கு. ரொம்ப வியப்பாக இருக்குது. இன்றைக்கும் நம்ம ஒரு ஒரு ஆய்வுக்காகவோ களப்பணிக்காக நம்ம போனோம் அப்படின்னா நிறைய சிக்கல் இருக்குது நமக்கு இல்லையா. அதுக்கான தயாரிப்பு, அங்கே எப்படி போகிறது, அங்கே போய் இருக்க முடியுமா? ஏன்னா இந்த முன்னாடி சொன்ன மாதிரி கரிப்பு மணிகள் நாவல் அவங்க எழுதும்போது அந்த மக்களோட மக்களாக அங்கே வாழ்ந்தாங்கங்கிறதையும் அவங்க குறிப்பிடுறாங்க அவங்க முன்னுரையில். அந்த மக்கள் அவங்க வந்து பெரிய மாளிகையில் அந்த மக்கள் வாழ்ந்திருக்க முடியாது, வாய்ப்பில்லை இல்லையா. அப்போ அவங்க குடிசை போட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களோடவே இவங்களும் அருகில் இருந்து இல்லையா, காலையில் அவங்க எப்போ பணிக்கு போகிறாங்களோ அவங்களோடவே இவங்களும் அந்த உப்பளத்துக்கு போவாங்களாம். அப்போ அவங்க என்ன படுறாங்க, என்ன மாதிரி வேதனைகள் அனுபவிக்கிறாங்களோ அதை கண்கூடாக பார்த்து அதை தான் உணர்ந்து அந்த வழியை நம்ம உணர்ந்தால் தான் எழுத முடியும். அதுதான் படைப்பாக முடியும். வேணா ஒரு கட்டுரை வேணால் எழுதலாம் செய்தியாக, ஆனால் ஒரு படைப்பை உருவாக்கும் போது அந்த வழி நான் பெறக்கூடிய வழியாக அது மாறணும். ஒரு கவிதை எழுதினாலும் சரி, ஒரு இல்லையா நாவல் எழுதினாலும். அப்போ அப்படி தானாக தானே அந்த வலியை அனுபவிப்பதாக உணர்ந்து அவங்க எழுதுனது தான் அந்த படைப்புகள். அதனால தான் இன்றைக்கும் அது உயிர்ப்போடு அந்த படைப்புகள் குறித்து நாம் பேசிகிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப எளிதாக வந்து அவங்களுடைய படைப்புகளை கடந்து போயிட முடியாது. அவ்வளோ உழைப்பை அந்த படைப்புகளுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு படைப்பும் அவர்களுடைய பெரும் உழைப்பை பெற்ற படைப்பாக இருக்குது. நீங்கள் வந்து அதை தான் நம்ம பிடிச்சிக்க வேண்டியது இருக்குது. ஒரு பெண்ணாக அவங்க எப்படி இவ்வளோ தூரம் பயணம் செய்தார்கள், எவ்வளோ நேரத்தை இதுக்காக செலவு பண்ணாங்க, அவங்களுக்கு எவ்வளோ சிக்கல்கள் இருந்திருக்கலாம், உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் இல்லையா? அதையெல்லாம் கடந்து எது அவங்களை எவ்வளோ வேகமாக போக வச்சது, எது அவங்களை எவ்வளோ எழுத வச்சது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. இந்த சமூகத்தில் பெண்களுக்கு சமமான ஒரு இடம் கிடைக்க வேண்டும் இல்லையா, ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும்ங்கிற அவங்களோட கனவுகள் தான் அவங்கள ஓட வச்சது. அவங்களுடைய படைப்புகள் அதை தான் நமக்கு பேசுது. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது அவங்களுடைய மொழியில் நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால், இலக்கிய படைப்புகள் வாசகர் மனங்களை ஈர்த்து ஒருமுகப்படுத்தி வாழ்வின் பிரச்சனைகளை எதிர்நோக்கும் துணிவையும் சுயநலமற்ற மனிதாபிமான நம்பிக்கையையும் ஊட்ட வல்லவையாக அமையும் பொழுது ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் நம்பிக்கை கொள்ளச் செய்யும் ஒரு இனிய சாதனமாக அமைய வேண்டும் என்று கருதுகின்றேன். அப்போ ஒரு படைப்புங்கிறது எதிரில் இருக்க நபருக்கு நம்பிக்கையை தரணும் அப்படிங்கிறாங்க. இப்போ இது எதுக்காக நான் இவ்வளோ தூரம் பயணிக்கிறேன், ஏன் நான் தொடர்ந்து எழுதிட்டுருக்கேன், இது வெறும் ரொம்ப மேலோட்டமான ஒரு மகிழ்வை கொடுத்துட்டு போயிடக்கூடாது. அப்போ உள்ளார்ந்த ஒரு நம்பிக்கையை தரணும் இல்லை, நாளை பற்றிய ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு விதைக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து பேசுகிறாங்க. இப்படி அவங்களுடைய ஒவ்வொரு படைப்பை குறித்தும் மிக விரிவாக நம்ம பேசலாம் இல்லையா. நான் இப்போ மணலூர் மணியம்மையார் பற்றி பேசினேன். அவங்களுடைய படைப்பு குறிப்பாக பார்த்தீங்கன்னா மணியம்மையாருடைய அந்த வாழ்க்கையில் அவங்க எப் ஏன் மாறினாங்க, ஏன் அவங்க வேட்டி சட்டை துண்டுக்கு மாறினாங்க, அவங்கள உடை சார்ந்த மாற்றத்தை ஏன் கொண்டு வந்தாங்க, எப்படி அந்த காலகட்டத்தில் இயக்கங்களோடு தொடர்பு கொண்ட ஒரு பெண்ணாக இருந்தாங்க, குறிப்பாக காங்கிரஸ் இயக்கத்தோடு தொடர்பில் இருக்காங்க. அப்புறம் அதில் அவங்களுக்கு வந்து ஒரு இல்லையா சரியான ஒரு சூழல் அமையலைங்கிறதுனால அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து பொது உடைமை இயக்கத்தோடு இணைஞ்சு அவங்க எப்படி பணி செய்தார்கள் இல்லையா, அது எப்படி கிராமம் கிராமமாக மக்களை ஒன்று திரட்டினாங்க, எப்படி அவங்கள இணைச்சாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் இதில் எழுதிட்டு போகிறாங்க. ரொம்ப பெரிய ஆச்சரியமான செய்தி இது எல்லாமே. ஏன்னா நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, எனக்கு இது இந்த செய்தி வேணும்னு கேட்ட உடனே யாராவது கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ண வேண்டியது இருக்குது, ஒவ்வொருத்த ஒருத்தர்கிட்ட ஒரு செய்தி கிடைக்கலாம். அப்போ அவர் கொடுக்குற ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு இன்னொரு நபரை தேடி போக வேண்டியது இருக்கும். அப்புறம் அவர் கொடுக்குற ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு வேறு ஒருவரை பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ ஒரு புனைவே ஒரு ம ஒரு இல்லையா ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை அவங்க எழுதுறாங்கும் போது அப்போ எத்தனை பேர் அவங்க சந்திச்சிருப்பாங்க, எவ்வளோ பேர்ட்ட தரவுகளை அவங்க பெற்றிருப்பாங்க, அதற்கு அவங்க எவ்வளோ தூரம் நடந்திருப்பாங்க.
எனக்கு அவங்க நடந்திருப்பாங்கன்னு சொல்லும்போது தோணுது, ரொம்ப கம்பீரமாக நடப்பாங்க. ராஜம் கிருஷ்ணன், எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவங்க படைப்பு மாதிரி ஒரு கம்பீரமான தோற்றம் கொண்ட ஒரு பெண்மணி. எதுக்கும் அஞ்சவே மாட்டாங்க, அப்படி ஒரு துணிச்சலாக இருப்பாங்க. அப்போ எவ்வளோ தூரம் அவங்க எதுக்காக தன்னுடைய உழைப்பை செலவிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ அந்த வகையில் இவருடைய படைப்புகள் அனைத்தும் நமக்கு ஒரு பெரு நம்பிக்கையை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது இல்லையா? இந்த படைப்புகள் வெறும் படைப்புகள் மட்டும் இல்லை இல்லையா, அதை தாண்டி வந்து நிறைய நம்மக்கிட்ட பேசுது அந்த படைப்புகள் இல்லை. அவங்க பார்த்திங்கன்னா நிறைய விருதுகளை பெற்றார்கள். இப்போ வேருக்கு நீர் அப்படிங்கிற புனைவுக்காக, அவங்களுடைய நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருதினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அவங்க வாங்கினாங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றுலேயே அவங்களுக்கு சாகித்ய அகாடமி கிடைத்தது. அதோடு அவங்க நிறுத்தியிருக்கலாம், இல்லை நம்ம சாகித்ய அகாடமி வாங்கிட்டு இதுக்கப்புறம் என்னன்னா, அப்படி இல்லை, அதில் தொடர்ச்சியாக எழுதுனாங்க. இப்போ விருது நோக்கம் இல்லை இல்லையா, நிறைய விருதுகள் அவங்க வாங்கியிருக்காங்க. பல்வேறு விருதுகளை பெற்றிருந்தாலும் கூட அவங்களுடைய அந்த படைப்புலகம்ங்கிறது எந்த சமரசமும் மற்ற தொடர்ந்து இயங்கிட்டே இருந்திருக்கு. தொடர்ந்து அந்த படைப்பு மனம் அந்த இயக்கத்தோடு இருந்ததுனால தான் இப்படியான ரொம்ப ஆழமான சிரத்தையான படைப்புகளை இந்த சமூகத்திற்கு அவங்களால விட்டு செல்ல முடிந்தது அப்படின்னு பார்க்குறோம். அந்த வகையில் அவர்களினுடைய மொழியிலேயே நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா. ஏன்னா எளிய மனிதர்களுடைய வாழ்வியலை தன்னுடைய வாழ்க்கையாகவும் அவர்களுடைய வழிகளை தன்னுடைய வழியாகவும் உணர்ந்தவர் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன். எல்லா புனைவுகளுமே இந்த சமூகத்தின் குரலாகவே ஒலிச்சிக்கிட்டே இருந்தது. அவருடைய எல்லா புனைவுகளும் இல்லை எல்லா எழுத்துக்களுமே இந்த சமூகத்தின் குரலாக அவர் ஒலித்தார். அவர் மொழியிலேயே நாம் முடிக்க வேண்டும் என்றால், இலக்கியத்தை அனுபவிப்பதும் இலக்கியம் படைப்பதும் வாழ்க்கையை சக மனிதர்களை நேசிப்பதற்கான அனுபவங்களாகவே எனக்கு படுகிறது என்கிறார் ராஜம் கிருஷ்ணன். இந்த வாய்ப்பிற்கு மிக்க நன்றி.
இலக்கியத்தை இலக்கிய வகைமை நம்ம பார்க்கும்போது நாவல் என்ற வகைமையை நம்ம புனைவு என்ற அந்த பிரிவு கீழே தான் வகைப்படுத்துறோம். நாவல் எழுதுறதுக்கு கற்பனா சக்தி இருந்தா போதும் என்பதை தான் தொடர்ச்சியாக நம்ம மனசுல பதிய வச்சிருக்காங்க. ஆனா ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் கள ஆய்வு செய்து தன்னுடைய நாவல்களை எழுதியிருக்கா எழுதியிருக்காங்க அப்படின்றத அழகாக தொகுத்து நேர்த்தியாக வழங்கிய பேராசிரியர் அவர்களுக்கு நன்றி.